கனவுல பால் உறையிற மாதிரி கனவு தெரிஞ்சு அப்படின்னா நல்லதா? நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல பால்னாலே விருத்திங்க, பால்னாலே வெளிச்சம், பால்னாலே பெருக்கு, பால்னாலே முன்னேற்றம். பாலை கண்ணில் காட்டுது, கனவுல காட்டுது. நான் சொல்றது பசும்பால் கனவுல காட்டுது. அதே சமயம் குழந்தை பால் கேட்குது, அல்லது குழந்தைக்கு பால் கொடுக்குறோம், அல்லது சாமிக்கு பால் பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கிட்டு போகிறோம், இல்லை பசு மாடு பால் பீச்சுறத கண்ணில் பார்க்குறோம். இது போன்று பால் சார்ந்த கனவுகள் கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையான அழகான விஷயம். ரொம்ப மகிழ்ச்சி கொள்ளணும். ஏன் அப்படின்னா அந்த பாலில், ஏன் அப்படின்னா முதல்ல தெய்வம் அதிகமாக விரும்பி ஏற்கிறது என்ன அப்படின்னா பால் தான். ஒரு திருவுருவ சிலை இருக்கு அப்படின்னா அந்த திருவுருவ சிலைக்கு பால் அபிஷேகம் குடங்குடமாக ஊற்றுவாங்க, குடங்குடமாக ஊற்றுவாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் பால் தெய்வம் ஏற்றுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் அந்த பாலை தெய்வம் ஏற்றுக்கிறோம், சலிப்பு தட்டாது. பால் அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா தெய்வீகமான ஒரு பொருள்ங்க. உடலுக்கும் சரி, உள்ளத்துக்கும் சரி, தெய்வத்துக்கும் சரி, நாம இருக்கிற சூழ்நிலைக்கும் சரி. பால் ஒரு பசு மாடு இருக்கு, ஒரு பசு மாடு ஒரு முருங்கை மரம் இருந்தாலே வாழ்க்கை ஓட்டிடலாம். நமக்கு தேவையான சாப்பாடு, நமக்கு தேவையான வசதிகளை நாம அதுல சரி பண்ணிக்கலாமாங்க. ஏன், என்ன காரணம்? ஏன் பசு மாடை சொல்லணும், ஏன் பாலை சொல்லணும்? உயிர்களின் பெருக்கம், உயிரை காத்து கொடுக்கறதுல ஆக சிறந்ததா இருக்கிறது தான் பால். அப்படிப்பட்ட பால் கனவுல தெரியுது அப்படின்னா அருமையான விஷயம். சரிங்க, பதிவுக்கு வருவோம். பால் சரி, பால் உறையிற மாதிரி கனவுல தெரிஞ்சா நல்லதா கெட்டதா? பாலை காட்டலைங்க, ஆனா பால் உறையிற மாதிரி காட்டுதுங்க, உறைஞ்சிருச்சுங்க. இப்போ பால் வைக்கிறோம், பாலை வைக்கிறோம், பாலை சரியா நேரத்தில் பால் காய்ச்சாம இருந்தோம் அப்படின்னா அது உறைஞ்சிரும்ல, பால் கெட்டு போயிரும்ல. அது போன்ற விஷயங்கள் தெரிஞ்சா நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது அல்ல, கெட்டது. ஏன் நல்லதல்ல அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த பால் அதை அதன் மூலியமா அந்த உறையிற மாதிரி அது கெட்டு போன மாதிரி காட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு சில தடங்களோ பிரச்சனைகளோ வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே எச்சரிக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிறணும். அதுவுமே குலதெய்வத்தோட அருளால தான் நம்ம காட்டுது. நம்மளுக்கு பாதுகாக்க நம்மளை முன்னேற்பாடா அந்த பால் உறையிற மாதிரி அந்த ஒரு நிகழ்வை கனவுல காட்டுச்சு அப்படின்னா நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். ஒரு விஷயத்த எல்லா ஏதாவதுங்க இது சார்ந்த விஷயங்களை தெய்வம் நம்ம கனவுல நமக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னா நிறைய அதனுடைய உள்ளர்த்தங்களை நாம புரிஞ்சுக்கிறணும். நம்ம சாமி நம்மளை எப்படி பாதுகாக்கும் அப்படின்னா இது மாதிரி ஒரு சில விஷயங்களாத்தான் நம்மளை பாதுகாக்கும், நம்மளை தடுக்கும், நம்மளை யோசிக்க வைக்கும், நம்மளை அந்த செயலை செய்ய விடாது. இப்போ ஏன் பால் அப்படின்னா, இப்போ நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன் இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சம் பணத்தை நான் முதலீடு செய்ய போகிறேன். அப்போ வந்து எனக்கு அந்த நேரத்தில் இந்த பால் உரையிற மாதிரி கா பால் காட்டுச்சு அப்படின்னா விருத்தி, வெற்றி, லாபம், என் தொழில் அழகா நல்லா தைரியம், நான் எவ்வளோ பணம் போட்டு செய்யலாம். ஆனால் அந்த இடத்துல பால் உரையிற மாதிரி காட்டுச்சு அப்படின்னா அந்த இதை அப்போதைக்கு நான் செய்யக்கூடாது, கொஞ்சம் காலம் தாழ்த்தி நான் செய்யணும். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, நீ செய்கிற தொழில் சரியான பாதையில் அல்ல, உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது, உனக்கு ஒரு சில நஷ்டங்களை கொடுக்கும். அதுக்கு அதை அது நடக்க போறதை முன்னக்கூடியே காட்டுறேன் அப்படிங்கிறதான் அந்த பால் உரையிற மாதிரி கனவுல காட்டி கொடுக்குறது. அதனால அன்பர்கள், இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலான பெண்களுக்கு அதிகமாக இது போன்று அந்த தெய்வத்தை நினைச்சு விரதம் இருக்கிற காலங்கள்ல நம்ம நம்ம கடைபிடிக்கிற விரதம் சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி முதல்ல பாலை தான் காட்டி கொடுக்கும். இப்போ ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா வந்து இருபது ஒரு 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 இருபத்தோரு நாளோ அந்த தெய்வத்தை நினைச்சு விளக்க விளக்கு போட்டு விரதம் போட்டுக்கிட்டே வர்றாங்க. அந்த விரதத்தை ஏத்துக்கிட்டேன், நான் முழுமையா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த தெய்வத்தை, எந்த தெய்வத்தை முதன்மையா எந்த வச்சு வணங்குனாங்களோ அந்த தெய்வத்துக்கு முதன்மை தெய்வமாக இருக்கிற அந்த விநாயகர் பெருமான் என்ன பண்றாரு, அந்த அம்மாவுக்கு ஒரு அழகான கனவு. எப்படி அப்படின்னா, நீ பாலும் தயிர் வாங்கிட்டு போற மாதிரி அவங்களுக்கு கனவு. அபிஷேகத்துக்கு நீயே உன் விரதத்தை பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டே நீ பூர்த்தி செய்ய, எனக்கு பால் அபிஷேகம் பண்ணு, எனக்கு தயிர் அபிஷேகம் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான வாய் திறந்து அந்த தெய்வத்தை இருகரம் கூப்பி அந்த தெய்வமே அழைக்கிறதுக்கு சமந்தான் இது போன்ற கனவுகள். தெய்வம் இப்படித்தாங்க மகிழ்விக்கும் மகிழ்விக்கும். எல்லா குலமக்கள், கஷ்டப்படுற குலமக்களெல்லாம் இப்படிதான் மகிழ்விக்கும். ரொம்ப வேதனையில, ரொம்ப ஐயோ நமக்கு இப்படி நடந்துருச்சே, நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, நமக்கு இவ்வளவு கஷ்டம் ஆயிருச்சே, நமக்கு இவ்வளவு நம்ம குடும்பத்துல பிரச்சனை, சண்டை சச்சரவு, தன்னுடைய தன்னுடைய குடும்ப நிலை இல்லாம போயிருச்சே, குடியில போதையில தீ வினைகளை இப்படி போயிருச்சேன்னு நாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நாம இருக்கும்போது ஏதாவது ஒரு நேரத்துல சாமி அப்படி கை கொடுத்து அப்படி வருடி கொடுக்கும்ல, அப்படி வருடி கொடுக்கும்போது நாம பல வருஷமா பட்ட கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அந்த ஒரு கணத்துல மறந்துடும். அவ்வளவு நாம மகிழ்ச்சி நம்மளை அறியாமே நம்ம உடம்புல தெரியும். அதனால பால் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப அற்புதமான ஒரு கனவு. அதே சமயம் அந்த பால் உறையிறது அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளை முன்னக்கூடியே நமக்கு காட்டி கொடுக்கறது ஒண்ணு. அதே மாதிரிதான் தயிர். இப்ப தெய்வங்களுக்கு அபிஷேக பொருள் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்பது அபிஷேகம், பதினோரு அபிஷேகம், பதினாலு அபிஷேகம், பதினேழு அபிஷேகம், இருபத்தோரு அபிஷேகம், நாற்பத்தெட்டு அபிஷேகம் வரையும் கூட பண்ணுவாங்க. என்னென்ன பண்ணுவாங்க? பால், தயிர், இதே மாதிரி இளநீர், பஞ்சாமிர்தம், திருமஞ்சனம், இதே மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கும். விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம், அதே சமயம் பன்னீர், தேன், இது மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் இருக்கும். இது போன்ற தெய்வத்துக்கு அபிஷேகம் இருக்கிற எந்த பொருளை கண்ணில் காட்டினாலும் அருமையான கனவுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். தேனை கண்ணில் காட்டுதா, பஞ்சாமிர்தத்தை கண்ணில் காட்டுதா, அடே அப்பா, வாழ்க்கையில எல்லாமே அவ்வளோ அழகா நமக்கு நடக்கும். அப்பதான் பஞ்சாமிர்தத்தெல்லாம் கண்ணில் காட்டும். பஞ்சாமிர்தம்லாம் கண்ணில் காட்டுச்சுன்னு வைங்களேன், ஜெகஜோதியா இருக்கும். நமக்கு வர்ற எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம நெருங்குறதுக்கு முன்னாடியே சுக்குநூறா உடைஞ்சிரும். கெட்டது வந்தாலும் அது நல்லதா நமக்கு மாறிடும். திருமஞ்சனம், மஞ்சள், விபூதி, இது போன்ற விஷயங்கள் தெய்வம் பரிபூரணமா அபிஷேக பொருட்கள் கண்ணில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி கொள்ளணும். அதுல முதன்மையா இருக்கிறது பால் அபிஷேகம் தான். பால் அபிஷேகம், அந்த பால். அதனால அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது போன்ற கனவுல தெரிஞ்சு அப்படின்னா, நீங்க வணங்குற சாமி எந்த சாமிக்கு விரதம் பிடிக்கிறீங்க, இல்லை நீங்க எந்த சாமி அருகில நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த சாமிக்கு ஒரு கால் லிட்ரு, அரை லிட்ரு, முடிஞ்சா ஒரு லிட்ரு பாலை வாங்கி அந்த சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்க குலசாமிக்கு முடிஞ்சா கொடுங்க. இல்லையா ரொம்ப தூரமா இருக்கா, இந்தாப்பா நான் ஒரு நூறுரூவா போட்டு விட்றேன் அபிஷேகம், எங்க குடும்பத்துல ஒரு லிட்டரு பாலை வாங்கி அபிஷேகம் பண்ணிடு அப்படின்னு நம்ம குலசாமிக்கு தூரத்துல இருந்தாலும் ஒரு காணிக்கையை கொடுத்துடணும். பக்கத்துல ஏதாவது விநாயகர் கோவில் இருக்கா, அல்லது நாகம்மா இருக்கா, அல்லது அம்மன் கோவில் இருக்கா, அல்லது ஐயா கோவில் இருக்கா, எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவில்ல இது போன்ற விஷயங்கள் கனவுகள் தெரிஞ்ச உடனே நீங்க பாலை வாங்கிட்டு போய் அந்த தெய்வத்துக்கு நீங்க அழகா நீங்க நெய்வேத்தியமா அல்லது அந்த அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா அற்புதமா இருக்கும், அற்புதமா இருக்கும். சத்தியமான உண்மை. பெண்கள்லாம் இதை கண்டிப்பா செய்யணுங்க. உங்களுக்கு இருக்கிற மன வலியை தீர்த்து கொடுக்கும். நீங்க மனசுக்குள்ள யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம புளிகி புளிகி உள்ள வச்சிருப்பீங்க பாருங்க. தன்னுடைய கணவர்கிட்ட கூட, தன்னுடைய அம்மாட்ட கூட, தன்னுடைய மகன்கிட்ட கூட ஒரு சில விஷயங்கள், அந்த விஷயங்களை சரி பண்ணி கொடுக்குற இந்த பாலா கூட அந்த தெய்வ சக்தியில இருக்கும். அதனால இதெல்லாம் செஞ்சு பாருங்களேன், ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு அவ்வளவு சுகமாக இன்பமாக உங்க தெய்வத்தை நீங்க உணர முடியுங்கிறதுக்காக இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் பொதுவா பெண்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.